முத்தழகுல பெண் குழந்தை பூமியோட குரலுக்கு மட்டுமே ரியாக்ட் பண்ணுறதால டாக்டர் நீங்கள் தான் சார் பெஸ்ட்டு அப்பாவாக செலக்ட் ஆக போகிறீங்க, அவ்வளோ அட்டாச்சாக இருக்கா உங்கள் பொண்ணுன்னு சொன்னதும் முத்தழகு அழுதுகிட்டே ஸ்டேஜ்லேருந்து இறங்கி போகிறாங்க. இதை பார்த்து அஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போது பூமி முத்தழகுன்னு கூப்பிட்றாரு. உடனே குழந்தை சிரிக்குது. மறுபடியும் முத்தழகு முத்தழகுன்னு கூப்பிட்றாரு. குழந்தை அதுக்கும் ரியாக்ட் பண்ணுறாங்க. முத்தழகும் திரும்பி பார்க்குறாங்க. முத்தழகு பேரை சொன்னதும் குழந்தை சிரிச்சதால பூமி இங்கே வாங்க நீங்கள் அப்படின்னு முத்தழகை கூப்பிட்றாரு. முத்தழகும் அவள் சிரிக்கிறத பார்த்துட்டு சந்தோஷத்தில் முத்தழகும் வராங்க, தூக்கிக்கிறாங்க. அஞ்சலி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போது டாக்டர், சார் நீங்கள் ரொம்ப லக்கின்னு முத்தழகையும் பூமியும் சேர்த்து உங்கள் பொண்ணாவே அவள் ஆயிட்டான்னு சொன்னதும் அஞ்சலி அது என்னோட பொண்ணுன்னு சத்தம் போடுறாங்க. அப்புறம் முத்தழகும் குழந்தைய தூக்கி பயங்கரமாக முத்தம் கொடுக்குறாங்க, கொஞ்சுறாங்க. இதை பார்த்து மற்றவங்களாம் கிளாப் பண்ணுறாங்க. ஆனால் அஞ்சலிக்கு மட்டும் வயிறு எரியுது. என்னடா இது, நாமளே காசு கொடுத்து சூனியம் வச்சிட்டோமேன்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்புறம் போட்டிலாம் முடிஞ்சு வீட்டில் அஞ்சலி குழந்தைகிட்ட, என்னை பார்த்து ஏண்டி சிரிக்கல, உன்னை தாண்டி சின்ன பேச்சு, நான் தாண்டி உன் அம்மா, என்னை பாரு, நல்லா கண்ணை திறந்து பாரு, நீ பிறந்ததுலேருந்து நான் தானே உன்னை கை வலிக்க வச்சுட்டு இருந்தேன், கொஞ்சமாச்சும் உனக்கு நன்றி இருக்காடி சின்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் நான் வளர்த்தாலும் நீ அந்த முத்தழகோட மக தானே, உனக்கெல்லாம் நன்றி இல்லைன்னு குழந்தைகிட்ட புலம்பிட்டு இருக்கிறத பார்த்து ரெஜினா சிரிக்கிறாங்க. உடனே அஞ்சலி, நீ ஏம்மா சிரிக்கிற, அங்கே ஊரே சிரிக்குது, உனக்கு என்ன சிரிச்சுக்கோன்றாங்க. அப்போ ரெஜினா, நீ தூக்கி வச்சிருந்தாலும் அதுக்கு அம்மா ஆயிட முடியாது, 10 மாதம் அவள் சுமந்து இருக்காடி, தன் அம்மாவை பார்த்தா ஒரு மிருகத்துக்கு கூட பாசம் பந்தம் எல்லாம் வருது, நமக்கு 6 அறிவு இருக்குது, அது குழந்தையா இருந்தாலும் அவளுக்கும் அது புரியும், நீ அவளை தங்கத்தட்டிலே வச்சாலும் சரி, முத்தழகை விட்டு எங்கேயாவது பல மைல் தாண்டி கொண்டு போய் வளர்த்தாலும் சரி, எப்போ இருந்தாலும் அம்மா குழந்தை பந்தத்தை மூணாவது ஒருத்தரால் நிரப்பவே முடியாது, இதுதான் உண்மை. அதை தான் இந்த குழந்தை உனக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணியிருக்குன்னுட்டு இனியாவது லூசுத்தனமாக இந்த குழந்தை தான் உலகம்னு இல்லாமல் இந்த குழந்தைய வச்சு எப்படி பூமியை அடையிறதுன்னு மட்டும் யோசி, இந்த குழந்தை ஒரு துரும்பு சீட்டு மட்டும்தான் உனக்கு, எத்தனை முறை சொன்னாலும் புரியல அஞ்சலி உனக்கு அப்படின்றாங்க. உடனே அஞ்சலி, மா வெந்த புண்ணுல ஆசிட்டை ஊத்தாத, நானே என்னென்னமோ கனவு திட்டம்லாம் போட்டு எல்லாமே இந்த முத்தழகுக்கும் குழந்தைக்கும் செட் பண்ண மாதிரி ஆயிடுச்சுமா, நானே போயிட்டு மொக்க வாங்கிட்டு வந்திருக்கேன், ஆறுதலாக 2 வார்த்தை சொல்லு, பெத்த வயிறு பத்தி எரியுது, சாரி பெத்துக்கலனாலும் வயிறு எரியுது, என்னோட பேபி இவளையும் என்னால் விட்டு தர முடியாது, என்னோட பூமியையும் என்னால் விட்டு தர முடியாதுன்னுட்டு. அப்புறம் அம்மா இந்த குழந்தை என்னை மட்டும் உலகமாக நினைக்கணும், இவளோட மெமரியிலேருந்து முத்தழகை எப்படிம்மா எரேஸ் பண்ணுறது, ஒருவேளை அவங்க பால் கொடுக்கறதால அவங்க கிட்ட ஒட்டிக்கிட்டாலோன்னு அஞ்சலி சொன்னதும் அதுக்கு ரெஜினா சொல்கிறாங்க, பால் கொடுத்தாலும் டீ கொடுத்தாலும் பெற்றவங்க கிட்ட தான் ஒட்டும், நீ முதல்ல நான் சொல்கிறத நம்பு, உன் டார்கெட்டு பூமி, இவளை முதல்ல பூமி கிட்ட கொடு, பூமி கூட நல்லா பாண்டிங் ஆகட்டும், அப்போ உனக்கு என்ன தேவையோ அப்போ இந்த குழந்தைய வச்சு அடைஞ்சிடு, இந்த குழந்தைய சூசைக்கிட்ட கொடுத்து பூமி கிட்ட தர சொல்லுன்னிட்டு ரெஜினாவே தூக்கிட்டு போய் கொடுக்குறாங்க. பூமியும் பெண் குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ முத்தழகு, இவ ஏங்க எனக்கு சிரிக்கணும், நான் ஏதோ அம்மா மாதிரி என் குரலுக்கு சத்தம் போட்டாலே, ஒருவேளை நம்ம பெண் குழந்தைன்னு இவகிட்ட ரொம்ப பாசமாக இருக்கிறதாலையா, இல்லை நான் பால் கொடுக்கறதாலையா, ஆனால் அவள் அன்பு தாங்க அப்படி செய்ய வச்சுதுன்னிட்டு நிஜமாவே அத்தை சொன்ன மாதிரி இவ தெய்வ குழந்தை தாங்க, பாப்பா நாம் எல்லாரும் ஒன்றா இருக்கிறது எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்குன்னு முத்தழகும், பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரும்ல அந்த மாதிரி ஒரு உணர்வு வருது எனக்குன்னு பூமியும் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் காலையில் என்னடி மூட் அவுட்டாக இருக்கன்னு ரெஜினா அஞ்சலியை கேட்டதுக்கு, நேற்று கான்டெஸ்டில் நடந்தது சுத்தமாகவே எனக்கு பிடிக்கலம்மா, நைட்டெல்லாம் தூக்கமே வரலன்னிட்டு. ஆமாம் நீ என்ன சீக்கிரம் கிளம்பிட்டேன்றாங்க. அதுக்கு ரெஜினா, நாளைக்கு குழந்தைக்கு பேர் வைக்கணும், நீ வேற உன் பொண்ணுன்னு சொல்லிட்ட, இப்போ உனக்காக நான் அவளுக்கு ஏதாவது செய்து தானே ஆகணும், அதான் ஜுவல்ஸு ட்ரெஸ்ஸு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண ஷாப்பிங் போகிறேன்றாங்க. அப்போ அஞ்சலி, நான் தான் பாப்பாவுக்கு பேரை சூஸ் பண்ணுவேன், நான் சொல்கிற பேரை தான் பேச்சி ஆண்டி வைக்கணும்னதும், அதுக்கு ரெஜினா, நீ சொல்கிற பேரை பேச்சியும் முத்தழகும் வைக்க மாட்டாங்க, நீ என்ன தான் ட்ரை பண்ணாலும் அந்த குழந்தை உனக்கு அல்வா தரும்னு தோணுது, எதுக்கும் தயாராயிரு, கடைசி நேரத்தில் ஃபீல் பண்ண வேண்டாம், அதுக்கு தான் இப்போவே சொல்கிறேன்னு ரெஜினா சொல்கிறாங்க. அதுக்கு அஞ்சலி சலிச்சுக்கிட்டே, அடப்போமா நீயும் உன் கெஸ்ஸிங்கும், நான் வைக்க போகிற பேரில் பூமியும் முத்தழகும் அப்படியே ஷாக் ஆக போகிறாங்க, நீ வேணா பாரு, இந்த டைம் நான் தான் ஜெயிக்க போகிறேன், நான் வைக்க போகிற பேர் தான் முத்தழகு குழந்தைக்கு அடையாளமாக மாறப்போகுது, ஐ மீன் என்னோட குழந்தைக்குன்றாங்க. நீ என்னவோ பண்ணி தொலைன்னு ரெஜினா கிளம்பிடுறாங்க. அப்போது அஞ்சலி, என்ன பேர் வைக்கலாம், கேட்சிங்காக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் எனக்கும் பூமிக்கும் லிங்க் இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பேர் வைக்கலான்னு யோசிக்கிறாங்க அஞ்சலி. இங்கே கிச்சனில் சொர்ணம் போட்டியில் அஞ்சலிக்கு அவள் பொண்ணு நல்லா பதிலடி கொடுத்தா போல, எப்படி முத்தழகு அவ அம்மாவை விட்டுட்டு உனக்கு சிரிச்சிருக்கா? அதுக்கு முத்தழகு, எனக்கும் சந்தோஷமாக தான் அத்தை இருந்துச்சு.
ஏன் அத்தை?
நான் குழந்தைக்கு பசி ஆத்தனதுனால என்னை அம்மாவா நினைக்குதா, அப்போ குழந்தை வளர்ந்துட்டா நான் அம்மா இல்லைன்னு புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி முத்தழகு ஃபீல் ஆகுறாங்க. அதுக்கு சொர்ணம், என்ன இருந்தாலும் எப்பவுமே நீ தான் அம்மான்றாங்க. அதுக்கு முத்தழகு எப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.